கடந்த சில வாரங்களாக சில சூழல்கள் நிலவிக் கொண்டிருக்கிறது, குழப்பமான சூழல்கள் நிலவிக் கொண்டிருக்கிறது. என் மீது பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. வைக்கப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளும் நூறு விழுக்காடு பொய்யான குற்றச்சாட்டுகள். இதில் இன்னும் சற்று நாட்களில் உங்களுக்கு நான் தெளிவாக நான் தெரியப்படுத்துவேன். நம் கட்சிக்காக, நம் சமுதாயத்திற்காக என்னுடைய மனம் மிகுந்த சுமையை சுமந்து கொண்டிருக்கிறது. நம் கட்சிக்காகவும் நாம் சமுதாயத்திற்காகவும் நான் அமைதியாக நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். ஆயினும் நம் கட்சி இன்று தமிழ்நாட்டிலே எத்தனையோ சாதனைகள் செய்திருக்கிறது. இந்தியாவிற்கு எத்தனையோ சாதனைகள் செய்த கட்சி நம் கட்சி. இன்னும் நாம் தொடர்ந்து நாம் செய்வோம், நாம் செய்ய இருக்கின்றோம். இதில் நீங்கள் களத்திலே சென்று நம் வேலை திட்டங்கள், குறிப்பாக நம்முடைய கட்சியின் புதிய உறுப்பினர்களை நீங்கள் சேர்க்க வேண்டும். இருக்கின்ற உறுப்பினர்களுக்கு நீங்கள் நம்முடைய கட்சி அட்டையை கொடுத்து, உறுப்பினர் அட்டையை கொடுத்து நீங்கள் பலப்படுத்த வேண்டும். இதை நீங்கள் வேகமாக நீங்கள் இதை செய்ய வேண்டும். செய்ய முடியுமா? முடியுமா? நிச்சயமாக. நம்மால் முடியாத எதுவும் கிடையாது. அந்த வகையிலே நீங்கள் களத்திலே இறங்குங்கள், நாம் வெற்றி பெறுவோம். எனக்கு முன்பு பேசியவர்கள் எல்லாம் சமீபத்திலே நடந்த மிகப்பெரிய மாநாட்டை பற்றி பேசினார்கள். இந்த மாநாடு இந்தியாவை திரும்பி வைக்கப்பட்ட மாநாடு. இந்த இந்தியாவே திரும்பி பார்த்த மாநாடு நம்ம மாநாடு. இந்த மாநாட்டிலே தமிழ்நாட்டில் உள்ள மற்ற கட்சிகள் எல்லாம் ஒன்று ஆச்சரியமாக பார்த்தார்கள். ஒரு சில கட்சிகள் பொறாமையிலே பார்த்தார்கள். திமுக போன்ற கட்சிகள் எல்லாம் பயத்திலே இந்த மாநாட்டை பார்த்தார்கள். திமுகவுக்கு இப்பொழுது பயம் வந்துவிட்டது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தம் இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள், வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நிச்சயமாக திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்ற முடிவாகிவிட்டது.